ஹலோ எவ்ரிஒன், நான் doctor Gayathri, Best Laser Dental Clinic and Braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். முழுவதுமா இம்பிளாண்ட் முறையில ஃபிக்ஸடா பல்லு கட்டுற சிகிச்சை மொத்தம் ரெண்டு சூழ்நிலைகள்ல நம்ம கட்டுவோங்க. அதுல முதலாவது, அவங்களுக்கு மொத்தமா எந்த பற்களுமே இருக்காது, அவங்களுக்கு இந்த இம்பிளாண்ட் சிகிச்சை ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இரண்டாவது, அவங்களுக்கு பற்கள் இருக்கும், ஆனா எந்த பற்களுமே நல்ல கண்டிஷன்ல இருக்காது. அவங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட பற்களை எடுத்துட்டு இம்பிளாண்ட் முறையில ஃபிக்ஸடா பல்லு கட்ட முடியும். இதுல இந்த ரெண்டாவது வகை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முழுவதுமா இம்பிளாண்ட் முறையில பிக்சடா பல்லு கட்டுற சிகிச்சை நான்குல இருந்து ஐந்து நாட்களுக்குள்ளார முடிஞ்சிருங்க. இந்த அஞ்சு நாட்கள்ல நம்ம என்னென்ன சிகிச்சை பண்ண போறோம், இதற்கான சிகிச்சை செலவு என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இவங்களுக்கு வயது எழுபது. இவங்களுக்கு நிறைய பற்கள்ல சொத்தைகள் இருக்கு. அந்த சொத்தைகள்னால அடிக்கடி தாங்க முடியாத வலி வருதுன்னு இவங்க நம்ம கிட்ட வந்திருந்தாங்க. இவங்களை செக் பண்ணி பார்த்ததுல இவங்களுக்கு நிறைய பற்கள்ல சொத்தைகள் இருக்கு, அது ரொம்பவும் ஆழமாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சில பற்களுக்கு வேர் சிகிச்சை பண்ணி கேப்பும் போட்டிருக்காங்க. அங்க சாப்பாடு மாற்றுறது, வலி, இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கு. ஆறு மாசத்திற்கு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு பல் பிரச்சனைக்காக பல் மருத்துவரை போய் பார்க்க வேண்டியதா இருக்குன்னு இவங்க சொல்லி இருந்தாங்க. இவங்களுக்கு நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்திருந்தோம். பற்களுக்கு இடையிடையே சொத்தைகள் உருவாகி இருந்தது, அது வேர் வரைக்கும் பரவி இருந்தது. அது மட்டும் இல்லாம வேர் சிகிச்சை பண்ணி கேப் போட்டிருக்கிற பற்களோட வேர் நுனிலையும் சீல் கட்டிகள் இருந்தது தெரிய வந்தது. இவங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மேல் தாடையில கழட்டி மாற்ற பல் செட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அது பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா கீழே இருக்கிற பற்கள் நல்லா மேலே ஏறி வந்து மேல இருக்கிற ஈறுகளை குத்திட்டு இருக்கிறதுனால. இவங்களுக்கு டீப் பைட் அப்படின்ற பிரச்சனை இருக்கு. அதாவது இந்த சிங்கப்பல்லுல இருந்து இந்த சிங்கப்பல் நல்லாவே மேலே ஏறி வந்து மேல இருக்கிற ஈறுகளை குத்திட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு மேலே ஏறி வந்திருக்குன்னா கீழே இருக்கிற பற்கள் மேல இருக்கிற பற்களை குத்தி குத்தி அந்த பற்கள் வெளியில வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த பற்களையும் அவங்க எடுத்துட்டாங்க. இப்போ அவங்களால மேல் தாடையில பல் செட்டு போட முடியறது இல்லை. இவங்க சந்தித்த பிரச்சனைகள் என்னன்னா, இவங்களால உணவுனால ரெண்டு பக்கமும் கடிச்சு மென்னு சாப்பிட முடியல. அது மட்டும் இல்லாம அடிக்கடி அந்த சொத்தை பற்கள்ல இருந்து அவங்களுக்கு வலி ஏற்படுது. பல் செட்டு போட முடியாததுனால அவங்களுக்கு பேசுறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் ரொம்பவே தயக்கமா இருந்தது. எல்லாருக்கிட்டையும் அவங்களால இயல்பா பேச முடியறது இல்லை. டாக்டர், எனக்கு எல்லா பற்களுமே போயிடுச்சு, முழுசா எல்லா பற்களையும் எடுத்துட்டு புதுசா பிக்சடா பல்லு கட்டிக்கணும் டாக்டர்னு இவங்க நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கான சிகிச்சை திட்டம் என்ன சொல்லியிருந்தோம்னா, அவங்களுக்கு நம்ம பாதிக்கப்பட்ட எல்லா பற்களையும் எடுத்துட்டு முழுவதுமா இம்பிளாண்ட் முறையில பிக்சடா பல்லு கட்டிக்கலாம்ன்ற சிகிச்சை திட்டம் தான் இவங்க கிட்ட நம்ம சொல்லி இருந்தோம். இம்பிளாண்ட் பொருத்தி அதுக்கு மேல தற்காலிக பற்கள் பொருத்துற இந்த சிகிச்சை நான்குல இருந்து ஐந்து நாட்களுக்குள்ளார முடிஞ்சிரும்னு சொல்லியிருந்தோம். ஆறு மாதத்துக்கு அப்புறமா அந்த தற்காலிக பற்களை நம்ம டியூரபிள் பற்களா மாத்திக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இவங்களும் அந்த சிகிச்சைக்கு ஒத்துக்கிட்டு சிகிச்சையை ஆரம்பிச்சுட்டாங்க.
இம்பிளாண்ட் பொருத்தி பிக்சடா பல்லு கட்டுற இந்த சிகிச்சையின் நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு இதுவரை இருந்த நீண்ட கால பல் பிரச்சனைகளிலிருந்து ஒரு நிரந்தர விடுதலை அவங்களுக்கு கிடைக்கணும். அவங்களுக்கு இயற்கையான அவங்க முகத்திற்கு பொருத்தமான ஒரு அழகிய புன்னகை அவங்களுக்கு கிடைக்கணும். அதனால அவங்களுக்கு தன்னம்பிக்கை உருவாகணும். அவங்க அவங்களோட தாடையோட ரெண்டு பக்கமும் உணவை நல்லா கடிச்சு மென்னு சாப்பிடணும். ஒரு வலி இல்லாத பாதுகாப்பான சிகிச்சை அவங்களுக்கு கொடுக்கணும். அடுத்ததா இந்த சிகிச்சையின் நிலைகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். முதல் நாள் அவங்களுக்கு முதல்ல நம்ம ப்ரீ மெடிகேஷன்ஸ் கொடுத்துருவோங்க. ப்ரீ மெடிகேஷன்ஸ்னா ஒன்றும் இல்லைங்க, ஆன்டிபயோட்டிக்ஸ் அண்ட் பெயின் கில்லர் மாத்திரைகள் தான். சிகிச்சைக்கு முன்னாடியே நம்ம போட்டுக்கிட்டோம்னா சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் வலி எதுவும் பெருசா இருக்காது. முதல்ல அவங்களுக்கு கீழ் தாடையில முழுவதுமா மருத்து போற மருந்து கொடுத்துட்டோம், பற்களை எடுத்துட்டோம், இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டோம். ஒரு அரை மணி நேரம் அவங்க ஓய்வு எடுத்தாங்க. அதுக்கப்புறமா மேல் தாடையில முழுவதுமா மருத்து போற மருந்து கொடுத்தோம், பற்களை எடுத்துட்டோம், இம்ப்ளான்ஸும் பொருத்திட்டோம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம். இம்ப்ளான்ஸ் எல்லாம் சரியா வந்திருக்கா, பாதுகாப்பா இருக்கா, சரியான இடத்துல பொருத்தி இருக்கோமா, இது எல்லாமே செக் பண்றதுக்காக அவங்களுக்கு எல்லா இம்ப்ளான்ஸுமே நல்லா வந்திருந்தது. சிகிச்சைக்கு அப்புறமா அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்ற அறிவுரைகளை நம்ம சொல்லுவோம். என்னென்ன மாத்திரைகள் போட்டுக்கணும் அப்படின்றதையும் சொல்லணும். அதை அவங்க கேட்டுட்டு அன்னைக்கு நல்லா போய் அவங்க ஓய்வெடுத்தாங்க. இது இரண்டாவது நாள் சிகிச்சைங்க. அவங்களோட தாடையில பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல ரத்தம் கட்டினது போல அவங்க தோல் சிகப்பு நிறத்துல மாறி இருக்கும். இந்த மாதிரி ஆகுறது மொத்தம் ரெண்டு சூழ்நிலைகளும் நடக்கும். ஒண்ணு, வயதானவங்களுக்கு பாத்தீங்கன்னா தோல் ரொம்ப இலகுவா இருக்கும், அதனால இது போல தோல் நிறம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது, சிலருக்கு தோல் பாத்தீங்கன்னா ரொம்பவே வெள்ளை நிறத்துல இருக்கும், அவங்களுக்கு இது போல தோல் நிறம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இது போல இருந்ததுன்னா பயப்பட வேண்டாம், அது ஒரு வாரத்துல தன்னால சரியாயிடும். இவங்களுக்கு நம்ம இம்பிளாண்ட் அளவு மட்டும் இல்லாம முக அளவையும் சேர்த்து எடுப்போம். இது டிஜிட்டல் முறையில நம்ம அளவெடுப்போம். அந்த காலத்துல எல்லாம் மாவு மாதிரி ஒரு பொருளை வாயில வச்சு அளவெடுப்பாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லைங்க, முழுவதுமா டிஜிட்டல் முறையில அளவெடுப்போம். எடுத்த இந்த அளவை கம்ப்யூட்டருக்கு கொண்டு போய் கேட்கேம் டிசைனிங் அப்படின்ற தொழில்நுட்பம் மூலமா பற்களை நம்ம வடிவமைப்போங்க. இதை வடிவமைக்கிறதுக்குன்னு ஸ்மைல் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க இவங்களோட முகத்திற்கு பொருந்துற மாதிரி பற்களை வடிவமைப்பாங்க. வடிவமைக்கப்பட்ட பற்களை நம்ம த்ரீ டி பிரிண்டிங் முறையில பற்களை தயார் செஞ்சு மூன்றாவது நாள் இவங்களுக்கு நம்ம பற்களை பொருத்திட்டோம். பற்களை பொருத்தினதுக்கு அப்புறமா அவங்க வாயில எப்படி இருந்தது, அவங்க முகத்திற்கு எப்படி இருந்தது அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணோம். அவங்களோட முகத்திற்கு ரொம்பவே பொருத்தமா இருந்ததுங்க. ஒரு சிலர் டாக்டர் பற்கள் இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்கும், இல்ல பற்கள் ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்ற சில மாற்றங்கள் கேட்பாங்க. அவங்களுக்கு பேஷண்ட்ஸ் கேட்கிற மாதிரியே நம்ம மறுபடியும் பற்களை வடிவமைச்சு நான்காவது நாள் அவங்களுக்கு நம்ம பற்களை ஃபிக்ஸ் பண்ணுவோம். இவங்க அந்த மாதிரி எந்த மாற்றங்களும் கேட்கலங்க. ஏன்னா அவங்களோட முகத்திற்கு ரொம்பவே அழகா இயற்கையா இருந்தது. பற்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை நிறத்துலதான் இருக்கும். ஏன்னா இன்னும் நம்ம ஈறு கலர் எல்லாம் ஆட் பண்ணல. இந்த பற்களை ஒரு சாஃப்ட் சிமெண்ட்ல வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா ஈறுகள் ஆறுற நிலைமையில இருக்கும். அதனால புதுசா வைக்கிற பற்கள் ஏதாவது ஒரு இடத்துல உறுத்தலாம், அழுந்தலாம். அதெல்லாமே செக் பண்றதுக்காகவும் ரெண்டு பக்கமும் சரியா கடிக்க முடியுதா இதெல்லாமே செக் பண்றதுக்காக. மூணு நாள் கழிச்சு இவங்க வந்திருந்தாங்க. டாக்டர் எல்லாமே நல்லா இருக்கு, இந்த ஒரு இடத்துல மட்டும் ஈரல் அழுந்தது அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா புதுசா பற்கள் இருக்கிறதுனால பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனா இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. இது போல பிரச்சனை இருந்ததுன்னா இது எளிமையா நம்ம சரி பண்ணிக்கலாங்க. தினமும் ஒரு பத்து நிமிடம் ஏதாவது ஒரு புஸ்தகத்தை நல்லா சத்தம் போட்டு வாய் விட்டு படிக்கணும். இது போல நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை தன்னால சரியாகிடுங்க. ஈறு கலர்ல நிறைய கலர் இருக்கு. இவங்களோட முகத்திற்கு பொருத்தமான ஈறு கலரை நம்ம பற்கள்ல ஆட் பண்ணி நான்காவது நாள் இவங்களுக்கு நம்ம ஸ்ட்ராங் சிமெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அவங்களோட இயற்கை பற்களை விட இந்த செயற்கை பற்கள் ரொம்பவே அழகா இருந்தது. சிகிச்சைக்கு அப்புறமா எப்படி இருக்குன்ற புகைப்படத்தை தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஒரு புன்னகை பாக்குறதுக்கு எப்படி இருக்கணும்னா கண்ணுக்கு உறுத்தாத மாதிரி இருக்குங்க. முகத்திற்கு பொருத்தமான ஒரு புன்னகை அமையறதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதா மிட்லைன். முன்னாடி இருக்கிற இந்த ரெண்டு பற்கள் முகத்தோட மைய பகுதியில வரணுங்க. இரண்டாவதா கெனைன் லைன். நம்மளோட கண்ணோட உள் பகுதியையும் மூக்கோட வெளிப்பகுதியையும் ஒரு கோடு போட்டு சேர்க்கும் போது அதற்கு அருகாமையில இந்த சிங்கப்பல் வரணும். மூன்றாவதா ஸ்மைல் கர்வ். நம்ம சிரிக்கும் போது கீழ் உதடுல ஒரு வளைவு ஏற்படும். அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி மேல இருக்கிற முன் பற்களை நம்ம வடிவமைக்கணும். இது போல நம்ம பற்களை வடிவமைச்சோம்னா முகத்திற்கு ரொம்பவே பொருத்தமா இருக்குங்க. இவங்களுக்கும் இது எல்லாமே சரியா இருந்தது. அவங்களோட முகத்திற்கும் ரொம்பவே இயற்கையா அழகா இருந்தது. சிகிச்சைக்கு முன்னாடி அவங்க புன்னகை எப்படி இருந்தது, சிகிச்சைக்கு அப்புறமா அவங்க புன்னகை எப்படி இருக்குன்ற புகைப்படங்களை தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அஞ்சு மாசம் கழிச்சு ஒரு செக்கப்காக வந்திருந்தாங்க. இப்போ அவங்களோட புன்னகை பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட ரொம்பவே இயற்கையா அழகா இருந்தது. டாக்டர் எல்லாமே நல்லா இருக்கு, இப்போ நான் ரெண்டு பக்கமும் நல்லா கடிச்சு சாப்பிடுறேன், எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு சில நேரங்கள்ல ஏதாவது பேசும் போதோ இல்ல தண்ணி குடிக்கும் போதோ காத்து போயிட்டு வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஈறுகள் ஆறும் போது பிரிட்ஜுக்கு இடையே இடைவெளி ஏற்படுங்க. இது நார்மல் தான். நம்ம டியூரபிள் பற்கள் மாறும் போது இது சரியாகிடும் அப்படின்னு இவங்களுக்கு நம்ம எடுத்து சொன்னோம். அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததா இதற்கான சிகிச்சை செலவு என்னன்றதை பார்க்கலாம். மொத்தம் மூணு பிராண்ட் இருக்கு. இவங்க சுவிட்சர்லாந்து பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. பற்களை எடுத்துட்டு இம்பிளாண்ட் பொருதி அதுக்கு மேல பிக்ஸ் பண்ற தற்காலிக பற்கள் இந்த சிகிச்சைக்கு இவங்களுக்கு மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆச்சுங்க. ஆறு மாதத்திற்கு அப்புறமா அந்த மேல பிக்ஸ் பண்ணிருக்கிற தற்காலிக பற்களை நம்ம டியூரபிள் பற்களா மாத்தணும். அது ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் வரும். அப்போ இருபத்தி நான்கு பற்களுக்குன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரம் வரும். சில பேருக்கு இருபத்தி எட்டு பற்கள் கூட வரும். அவங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வரும். இவங்க அவங்களோட எழுபது வயதுல தைரியமா வந்து எல்லா பற்களையும் எடுத்துட்டு இம்பிளாண்ட் முறையில பிக்சடா பல்லு கட்டிக்கிட்டாங்க. ஆனா இது போல எல்லாரும் கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு பயத்தினாலேயே அவங்க சிகிச்சையை தள்ளி போடுவாங்க. ஏன் அவங்க மருத்துவரை கூட போய் பார்க்காம இருந்திருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு அவங்களோட குடும்ப சூழ்நிலையின் காரணமாக சிகிச்சையை தள்ளி போடுவாங்க. இந்த பயம், குடும்ப சூழ்நிலை இதெல்லாமே நமக்கு தெரியும். ஆனா பற்களுக்கும் உள்ள இருக்கிற தாடை எலும்புகளுக்கும் அது தெரியாதுங்க. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சிகிச்சையை தள்ளி போடுறோமோ தாடை எலும்புகள் இன்ஃபெக்ஷன்னால கரைஞ்சிட்டே தான் இருக்கும். அதனால ஒரு பற்கள பிரச்சனை இருந்தது அப்படின்னு அதற்கு உடனடியா சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது.
அடுத்ததா இவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்ததுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எல்லா பல்லும் பூச்சி பல் வந்து நான் ரொம்ப நாளாக தூங்காமையே இருந்தேன். அப்புறம் என் பையன் வந்து அந்த இம்ப்ளான்ட் லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்கம்மான்னு கூப்பிட்டு வந்தான். அவ்வளோ ஒரு அன்பாக என்னை கவனிச்சாங்க. எனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை. ஐயோ எல்லா பல்லையும் எடுக்க போகிறோமே என்ன ஆகுன்ட்டு. அவ்வளோ அழகாக கொஞ்ச நேரத்துலலாம் எடுத்து என்னை நல்லா ஆக்கிட்டாங்க. கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் இது வரைக்கும் நாலஞ்சு சிட்டிக்கு இங்கே வந்துட்டேன். கொஞ்சம் கூட பயமே இல்லை. எல்லாரும் கூட சொன்னாங்க, எதுக்கு இந்த வயசில் நீ பல்ல எடுக்கிற, எதுக்கு உனக்கு என்ன அப்படின்னாங்க. வலி தாங்க முடியுமான்னாங்க. கொஞ்சம் கூட வலியே இல்லாமல் அழகாக எடுத்து இந்த அருமையான பல்செட்டை கட்டி கொடுத்த இந்த பெஸ்ட் லேசருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இந்த வீடியோவை பத்தின சந்தேகங்கள் மற்றும் கருத்துக்களை நீங்க கீழே கமெண்ட் பண்ணலாம். Thank you.